இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில ஒரு டேஞ்சரான செய்தியை சொல்ல போறேன். ஹெச் ராஜா இருக்கார்ல, எச்ச, அவர் என்ன சொல்லியிருக்காப்லன்னா, நாடாளுமன்ற குழுதான். யாரு நாடாளுமன்ற குழு? யாருடையது? bjp இருக்கிற அமைச்சர் குழு. நாடாளுமன்ற குழுதான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்வு செய்யும். வந்துட்டானுங்கல்ல வாங்கின விலைக்கு. இதத்தானே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். இந்த பயல்களை உள்ள விடக்கூடாது, உள்ள விடக்கூடாது, இவங்களுக்கு நிறைஞ்சதும் தெரியாது குறைஞ்சதும் தெரியாது, உள்ள வந்து எல்லாத்தையும் உடைச்சு காலி பண்ணிட்டு போவான்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு என்ன சொல்றான், கூச்ச நாச்சம் இல்லாம அந்த எச்ச, எனக்கு இதை விட கோவம் வருது, ஆனா நான் டீசெண்டா பேசுறேன். என்ன சொல்றாப்ல அந்த எச்ச, நாங்க தான் முடிவு பண்ணுவோம். எதை? முதலமைச்சர் யாருன்னு நாங்க முடிவு பண்ணுவோம். நேத்தே நான் கோவப்பட்டு ஒரு வீடியோ போட்டோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். போற போக்குல தந்தி தந்தி பேப்பர் கொடுத்த சிறப்பு பேட்டியில முதலமைச்சர் யார் யாருன்னு கேட்டா அத அதிமுக தீர்மானிப்பாங்க, அவங்க பார்த்து சொல்லுவாங்கன்னா என்ன அர்த்தம்? இதுக்குள்ள இன்னொரு உள்ளடி அரசியல் இருக்குன்னு அர்த்தம். ஏற்கனவே தனியா செங்கோட்டையனை கூப்பிட்டு பேசியிருக்காப்ல. ஏற்கனவே செங்கோட்டையனை ஸ்டிமுலேட் பண்ணி ஏத்தி விட்டு செங்கோட்டையனை ஏக்நாத் ஷிண்டே மாதிரி நிறுத்த போறாங்கன்னு அன்னைக்கே நான் சொன்னேன். நம்ம வீடியோல பேசியிருக்கோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அன்னைக்கே நான் சொன்னேன், செங்கோட்டையனை திருகி மகாராஷ்டிராவில சிவசேனாவை எப்படி உடைச்சு ஒரு ஆளை கூட்டிட்டு போய் ஏக்நாத் ஷிண்டே என்கிற துரோகியை வச்சு கட்சியை காலி பண்ணானுங்களோ அதை போல செங்கோட்டையனை பயன்படுத்தி கட்சியை காலி பண்ண ட்ரை பண்றானுங்கன்னு சொன்னேன். நீ நேர்மையான ஆளா இருந்தா எடப்பாடி தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு போ. அத சொல்லல. ஏற்கனவே தினந்தோறும் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு இருந்துச்சு இந்த கும்பல். கடைசியில எங்க வந்து நிக்கிறான்? முதலமைச்சர் நாங்க தேர்ந்தெடுப்போம் நிக்கிறான். வந்துட்டானுங்கல்ல, முதலமைச்சரை நாங்க தேர்ந்தெடுப்போம். அப்ப எடப்பாடி யார்? யாரு? அதிமுகவினுடைய பொதுச் செயலாளருங்க. ஆயிரம் முரண்பாடு இருக்கட்டும், எடப்பாடி மீது நமக்கு ஆயிரம்ல லட்சம் முரண்பாடு இருக்கு. அவர் தலைவரா இருக்கவே தகுதி இல்லாதவன் கூட நான் நினைக்கிறேன். ஆனா அந்த கட்சிக்கு யார் பொதுச் செயலாளர்? எடப்பாடியார் தானே. நீ என்ன பண்ணிருக்கணும்? எடப்பாடியாரோட தானே போய் நின்னு பிரஸ் மீட் போட்டீங்க. என்ன செஞ்சிருக்கணும்? அவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கணும். சொல்லல நேத்து. சரி, அந்த மனுஷன் தான் சொல்லலன்னு பார்த்தா இன்னைக்கு எச் ராஜாவை விட்டு நூல் விடுறாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. எச் ராஜா எச் ராஜாவை பேச வச்சு நூல் விட்டு பாக்குறாங்க, ஏதாவது ரியாக்ஷன் வருதா அதிமுகவுல அப்படின்னு. நம்ம தாங்க கொதிச்சுட்டு கிடக்குறோம், நமக்கு தாங்க கஷ்டமா இருக்கு. ரெண்டு திராவிட கட்சி இருந்தா சண்டை போட்டு சமாளிச்சுக்கலாங்க. அவன் வந்து கழுத்த இருக்கிறவங்க, ஈர துணி போட்டு தொண்டை குழிய அறுக்கிறவங்க, ஈரக்கொலையை அறுத்தெறிகிறவங்க, கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் சூடு சொரணை எதுவுமே இல்லாது பார்ப்பன அடியாளுங்க. அவங்கிட்ட நீங்க என்ன நியாயத்தை எதிர்பார்ப்பீங்க? நாம அடிச்சாலும் புடிச்சாலும் அண்ணன் தம்பிங்கன்னு உள்ளூருக்குள்ள சண்டை போட்டுக்கலாங்க. அவன் ஊர்பட்ட தாலி எடுத்தவங்க, அவங்க கொண்டு இங்க வந்து இறக்கிட்டா அவன் முடிவு பண்ணுவானு. என்ன இன்னும் புரியவே இல்லைங்க எனக்கு. ஏன் கொஞ்சோண்டு கூட ரோசம் இல்லை எங்க இந்த அதிமுகவுக்கு? எடப்பாடியார் தாங்க அங்க பொதுச் செயலாளரு, அங்க முதலமைச்சர்னா எடப்பாடியார் தான். தமிழ்நாட்டுல அதிமுக தான் அந்த கூட்டணியினுடைய தலைமை. அப்ப அதிமுக தான் முடிவு பண்ணும், யாருக்கு எத்தனை சீட்டு கொடுப்பேன், யார் கூட கூட்டணி வைப்பேன், யாரை கூட வச்சுப்பேன், எல்லாமே அதிமுக முடிவு பண்ணும். ஆனா அதிமுகவை நான் தான் முடிவு பண்ணுவேன் முதலமைச்சர்னா எங்க வந்து இந்த கும்பல் நிக்குது? இந்த அடிமை எடப்பாடி என்ன பண்ணிட்டு இருக்காரு? அதுல எடப்பாடி நேத்து சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டை மீட்போம்னு. முத கட்சியை காப்பாத்துங்க. ஏன் சொல்றேன்னா, சொந்த கட்சியவே காப்பாத்தாம காவு கொடுத்துட்டு இருக்கீங்க மிஸ்டர் எடப்பாடி. ரொம்ப வேதனையில சொல்றோம். ரெண்டு திராவிட கட்சிகள் இருந்தா உள்ள நுழைய முடியாதுன்னு உங்களை திட்டம் போட்டு முடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஓபிஎஸ் இழுத்து விட்டது யாரு? இவர் தான். அப்புறம் டிடிவி தினகரன், அவர் இவர் எல்லாத்தையும் ஒரு திட்டம் போட்டு உள்ளுக்குள்ள சோறுகி மொத்தமா முடிச்சு விட்டது bjp. இன்னைக்கு கூச்ச நாச்சம் இல்லாம உங்க மேல கேஸ் வந்துருன்ற பயத்துல போய் bjp காலில் விழுந்து கிடக்குறீங்க. கடைசியில bjp எங்க வந்து நிக்குது? நாங்க முடிவு பண்ணுவோம் முதலமைச்சர்ன்ற இடத்துல வந்து நிக்குது. ஒத்த சீட்டுக்கு வக்கு இல்லாத bjp, அதுவும் அந்த நோட்டா பின்னாடி நொண்டி அடிச்சு தெரிஞ்ச bjp போன எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு சீட்டு ஜெயிச்ச பிறகு நெஞ்சில ஏறி நிக்கிறாங்கன்னா வந்துட்டானுங்களா வாங்கின வேலைக்கு. அப்ப இதை கொஞ்சமாவது கன்சிடர் பண்ண வேணாம் அதிமுக. என்ன கழுத்தை அறுத்துக்கிட்டு ஒருத்த உட்கார்ந்துருக்கானா, கழுத்தை காமிச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு எடப்பாடி. கட்சி போப்பதுங்க. எவ்வளவு தெனாவட்டா பேசுறாப்புல இந்த எச்செல்லாம். அதுலயே சொல்றாப்ல, ஏங்க அடுத்த வீட்டு ஜன்னல்ல எட்டி பாக்குறீங்க சின்னஞ்சிறுசுக. இவங்க புத்தி பூரா அப்படி கேவலப்பட்ட புத்தி தான். பக்கத்து வீட்டுல சின்னஞ்சிறுசுக, அதை ஒரு நாலு தடவை சொல்றாப்ல. இந்த டேய் உங்க புத்தி பூரா ஜல்சா புத்தி தான் இருக்குமா? உதாரணம் எடுத்தா கூட ஜல்சா பத்தான தான் வருமா? பக்கத்து வீட்டு ஜன்னலை எட்டி பாக்குறாங்களாம். இதை எடப்பாடியாரே சொல்லிட்டாராம். பாப்பா நமக்கு பதறுது. அந்த பதட்டம் கூட இந்த எடப்பாடி கும்பலுக்கு கிடையாது. நமக்கு ஏன் பதறுது? ஒரு திராவிட கட்சி கண்ணுக்கு முன்னாடி இந்த பாஜக கிட்ட பலியாகிக்கிட்டு இருக்கே, அது கூட தெரியாம ஈர துணி போட்டு அறுக்கிறது தெரியாம பல்ல கட்டிட்டு உட்கார்ந்துருக்காங்களேன்னு நமக்கு கோவம் வருது. திரும்ப திரும்ப சொல்றாரு, நான் பதில் சொல்ல முடியாதுங்க. கூட்டணி கட்சி பற்றி முடிவு சொல்ல வேண்டியது பார்லிமெண்ட் கமிட்டி. எதுக்கு பார்லிமெண்ட் கமிட்டி? முதலமைச்சர் குறித்து எதை கேட்டாலும் பார்லிமெண்ட் கமிட்டி. முதலமைச்சர் யாரு? Parliament committee. முதலமைச்சரா இருக்க வேண்டிய பேரை சொல்லுங்க, பார்லிமெண்ட் கமிட்டி. யார் முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பா? Parliament committee. நாங்க அவங்க பார்லிமெண்ட் கமிட்டியே தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கவே நடக்காது. உங்க நப்பாச ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல இந்த பீஸ் பார்லிமெண்ட் கமிட்டி தான் முதலமைச்சரை தீர்மானிக்கணும்னா என்ன அர்த்தம்? அதிமுக ஒரு டம்மி பீஸா இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு பக்கத்துல அமித்ஷா வந்தாராம். வந்தார், கண்டார், வென்றார். யாரா? அமித்ஷா. அமித்ஷா தான் ஐம்பத்தாறாயிரம் தடவை வந்துச்சாப்ல. ஒத்த ஓட்டுக்கு வக்கு கிடையாது.
மொத்தமா பார்லிமெண்ட் சீட்டு நாற்பதுக்கு நாற்பதை அடிச்சு ஓட விட்ட அமித்ஷாவை ரோடு ஷோல கூட ஆள் இல்லாம அசிங்கப்பட்டாங்க மோடியும் அமித்ஷாவும். அமித்ஷா பேச வர்ற இடத்துல பூரா கூட்டம் சேராம காலிச்சாரை பார்த்து பேசிட்டு போனாரு. தமிழ்நாட்டுல நாங்க ஆளை நிப்பாட்டுவோம், அதுலயும் ராமேஸ்வரத்துல மோடியை நிப்பாட்டுவோம்னு உருட்டி விட்டுட்டு கடைசியில துண்டக்கான துணியக்கானு ஓடினாரு. என்ன அமித்ஷா பெருசா அறுத்து தள்ளிட்டாரு. வந்தார், கண்டார், வென்றார். கரெக்ட் தாங்க. அமித்ஷா வந்தாரு, பார்த்தாரு, போயிட்டாரு, அதான அர்த்தம். ஏன்னா இங்க ஜெயிக்க முடியாத அமித்ஷாவுக்கே தெரியுமே, அதனாலதான் சொல்றாரு மக்களிடம் விட்டு விட்டோம், மக்களிடம் விட்டு விட்டோம்னு சொல்லிட்டாரு. என்ன பெருசா அர்த்தம் தெளிவார் அமித்ஷா தமிழ்நாட்டுக்குள்ள? சரி, இது இருக்கட்டுங்க. அடுத்து சொல்றாங்க கம்யூனிஸ்டுங்க இருபத்தஞ்சு கோடி வாங்கினாங்க, முப்பதா கொடுத்துட்டா வாய மூடிக்குவாங்க. யோ, கூட்டணி கட்சியா இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள மக்கள் பிரச்சனைக்கு அதிகமா போராடின ஒரு கட்சி இங்க சிபிஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள் போன்ற இடதுசாரி கட்சிகள். முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். கூட்டணியில இருக்கன்றக்கா உங்களை மாதிரி ஜால்ரா புடி போட்டுக்கிட்டு காலை பிடிச்சி அமுக்கிட்டு இருக்க முடியல. போராட்டத்தை நாங்கள் தான் செஞ்சோம். எதிர்கட்சி செத்துருச்சுல, எதிர்கட்சி தான் ஆள் இல்லாம இருக்குல்ல, எதிர்கட்சி செத்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதனால இங்க போராட ஆள் இல்ல. தேடி தேடி போராட ட்ரை பண்றாங்க. ஆனா உண்மையா போராட்டம் நடத்துனது நாங்க தான். ஒண்ணு, இருபத்தஞ்சு கோடிக்கு முப்பது கோடியா கொடுத்த, ஹே முப்பது கோடியெல்லாம் சுச்சிப்பி காசியா? இப்போ இடதுசாரிகள் சரின்னு சொன்னா கொண்டு வந்து கார்பரேட்டுகள் கொட்டுறதுக்கு தயாரா இருக்கான். ஆனா கார்பரேட்டு கிட்ட காசை வாங்கிட்டோம்னா அதிகாரத்தையும் முதலாளித்துவத்தையும் எதிர்க்க முடியாதுன்றதுக்காக நாங்க அஞ்சு ரூபா வாங்கினது இல்ல. ஒரு உதாரணம் சொல்லவா? இப்போ தேர்தல் பத்திரம் ஞாபகம் இருக்குங்களா? நம்ம எஸ்பிஐ பேங்க் வெளியிட்டுச்சே தேர்தல் பத்திரத்துல எக்கச்சக்கமான ஊழல் பண்ணீங்கன்னு உச்ச நீதிமன்றம் போட்டு பொழந்துச்சே உங்களை. அதுல லிஸ்ட் வெளியே வந்துச்சுல, எந்த கட்சி எவ்வளவு எல்லாம் வாங்கினாங்கன்னு. அதுல காசே வாங்காத ஒரு கட்சி, தேர்தல் பத்திரத்துல காசே வாங்காத கட்சி சிபிஎம், சிபிஐ. ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்க பணக்கார பெருமுதலாளிகிட்ட காசு வாங்கல. ஒன்ன மாதிரி தேர்தலுக்கு சொந்த கட்சி கொடுத்த காசுல நாலு கோடியை களவான்னு வீடு கட்டல. நீ எல்லாம் பேசுறதுக்கு தகுதி இல்ல. கம்யூனிஸ்டுகள் சொல்ற வார்த்தையை உச்சரி கூட உனக்கெல்லாம் தகுதி கிடையாது. ஞாபகத்துல வச்சுக்கணும். எடப்பாடிக்கு நாங்க அப்படித்தான் சொல்லுவோம், அசிங்கப்பட்டு தோத்து காணாம போறீங்க. உங்க காலத்துல கட்சி செத்துருச்சுன்ற ஒரு கெட்ட பேரு உங்களுக்கு வரப்போகுது. முதுகெலும்போடு கொஞ்சம் யோசிங்க, அடக்கி வாசிங்கடா, வாயை மூடுங்கடா. ஓவரா பேசுனீங்கன்னா கூட்டணி இருக்காதுன்னு மிரட்டுங்க. அந்த இடத்துலதான் நீங்க இருக்கணும். ஆனா இப்ப என்னடா கையை கட்டிக்கிட்டு அமித்ஷா பின்னாடி நின்னுகிட்டு இருக்கீங்க. அடிச்சு ஆடலைன்னா அதிமுக இருக்காது. அதிமுக கட்சி பல உழைக்கிற மக்களால் உண்டான கட்சி. இப்படி பண்ணிட்டு உட்கார்ந்து எங்களுக்கு வர்ற கோபம், ரோசம், வெக்கம், சூடு, சொரணை கூட எடப்பாடிக்கு இல்லைன்னா கண்ணு முன்னாடி மண்ணை போட்டு பால் ஊத்திட வேண்டியதுதான்.